இரண்டரை கோடி தொண்டர்களுக்கு துரோகம் இழைத்துவிட்டு மாண்மிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த இயக்கத்தில் இருந்து துரோகம் செய்து வெளியேறிவிட்டு இன்றைய தினம் தாபா கேவலை அடக்கமாகி அங்கே இருந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை மாண்மிகு எடப்பாடியார் மீது கூறி வருகிறார் கழக தொண்டர்களும் நாங்களும் இல்லை என்றால் அவர் நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்க மாட்டார் நாங்கள் தான் அவருடைய வெற்றிக்கு முழுமையான காரணம் தொண்டர்களும் சொந்த பந்தங்களுமே இவர்களை எல்லாம் அனாவசியமாக விதமான குற்றச்சாட்டுகளை எங்கள் மீது உழைப்பவரே உயர்ந்தவர் புரட்சி தலைவி எம்ஜிஆர் அவர்கள் உழைப்பவர்களே உயர்த்தப்படுவார்கள் மான்மிகு எடப்பாடியார் அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் அரசியலிலே ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அனுபவம் வாய்ந்த திரு கே ஏ அவர்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வெற்றிக்கும் மிக முக்கியமான காரணமாக எனது தந்தை திரு கே ஏ காளியப்பன் அவர்கள் அன்று முதலே செயல்பட்டு வந்தார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகும் ஆனால் அதையெல்லாம் புறந்தள்ளி விட்டு இரண்டரை கோடி தொண்டர்களுக்கு துரோகம் இழைத்து விட்டு மாண்மிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த இயக்கத்தில் துரோகம் செய்து வெளியேறிவிட்டு இன்றைய தினம் தாபா கேவலை அடக்கமாகி அங்கே இருந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை மாண்மிகு எடப்பாடியார் மீது கூறி வருகிறார் அது அனைத்தும் தவறானது இந்த ஈரோடு மாவட்டத்திலே அஇஅதிமுக என்னும் இயக்கம் வளர்வதற்கு மிக முக்கியமான காரணமாக எங்களது குடும்பம் இருந்து கொண்டிருக்கின்றது என்பது நிதர்சனமான உண்மையாகும் நாங்கள் இல்லை என்றால் நிச்சயமாக எங்களது சித்தப்பா கே செங்கோட்டையன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அதே போல இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்க மாட்டார் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலிலுமே வெற்றி பெற்றிருக்க மாட்டார் இதுதான் நிதர்சனமான உண்மை நாங்களும் எங்களது குடும்பங்களும் எங்களது சொந்த பந்தங்களும் மற்றும் கழக தொண்டர்களும் உழைத்த உழைப்பிற்காகவே அங்கே கோபிச்செட்டி வாகனத்திலே ஒன்பது முறை அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார் பலக தொண்டர்களும் நாங்களும் இல்லை என்றால் அவர் நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்க மாட்டார் நாங்கள் தான் அவருடைய வெற்றிக்கு முழுமையான காரணம் தொண்டர்களும் சொந்த பந்தங்களுமே இவர்களை எல்லாம் அனாவசியமாக இன்றைய தினம் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை எங்கள் மீது கொண்டிருக்கின்றார்கள் இந்த அவதூறு பரப்புவதை தயவு செய்து கைவிட வேண்டும் என்று இந்த செய்தியின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன் அது மட்டுமின்றி இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அதிகாரிகளுடைய ராஜ்யம் மிக அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது அதற்கு உதாரணமாக திமுக தொண்டர்களுக்கு இதுவரை குறிப்பாக கோபிச்செட்டி காலத்திலே ஒரு காரியங்கள் கூட மாவட்ட செயலாளர் அவர்களால் அங்கே நிறைவேற்றி கொடுக்கப்படவில்லை என்பது மிகுந்த வருத்தத்துக்குரிய விஷயமாக நாங்கள் கருதுகின்றோம் அது மட்டுமின்றி முதல்வர் அவர்களுடைய பெயரை சொல்லி கோபாலபுரம் எஸ் ஏ ரமேஷ் என்பவர் இங்கே துறைபாக்கத்திலேயே சென்னையிலே அமைந்துள்ள சிஎல் பெயின் மேதா கல்லூரி மற்றும் சிஷ்யா ஓஎம்ஆர் பள்ளியை சுமார் ஏழுநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த நிலங்களை அவர்கள் வளைத்து போட முதல்வர் குடும்பத்தின் பெயரையும் குடும்ப உறுப்பினர்களுடைய பெயரையும் தவறாக பயன்படுத்தி அந்த விஷயங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் இன்றைய தினம் நாற்பதாயிரம் மருந்து வரைக்கும் சொந்தமான கல்லூரியில் அவர்கள் ஆக்கிரமித்திருக்கின்றார்கள் முதல்வருடைய பெயரை தவறலாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் இங்கே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கழக தொண்டர்களும் யாரும் மகிழ்ச்சியாக இல்லை பொதுமக்களும் யாரும் மகிழ்ச்சியாக இல்லை வருங்கால முதல்வர் அவர்களிடம் நாங்கள் இணைந்திருக்கின்றோம் இதை எங்களை வருங்கால முதல்வர் எப்பாடிய நன்றியினை எங்களது சார்பாகவும் எங்களது குடும்பம் சார்பாகவும் குள்ளம்பாளையம் கிராமம் சார்பாகவும் கோபி தொகுதி மக்கள் சார்பாகவும் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் போனதுக்கு அப்புறம் ஈரோடுல பெரிய அளவில் வந்து பாதிப்பு அதிமுக சொல்றாங்க உண்மை நிலவரம் என்ன வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலிலே யாரை

நாங்கள் எல்லாம் கூட்டு குடும்பமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரை ஒரே குடும்பத்திலேயே நானும் திரு எஸ் மோடியன் அவர்களும் ஒரே குடும்பத்திலே ஒரே வீடியோ தான் வாழ்ந்து வந்தோம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே எனக்கும் அவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அவர் செய்த சில வேலைகள் காரணமாக நான் இந்த இயக்கத்திலிருந்து வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன் என்பது நிதர்சனமான உண்மை மீண்டும் அவர் அஇஅதிமுகவுக்கு துரோகம் அளித்துவிட்டு சென்றதை எங்களால் எங்கள் கோவித் தொகுதி மக்களால் ஏற்றுக்கொள்ள எனவே நாங்கள் எடப்பாடியார் தலைமையிலே நாங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றோம் செங்கோட்டையாக ஆமா திரு செங்கோட்டையன் அவர்களுக்கும் எனக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் ஒரு நான் கட்டாயப்படுத்தப்பட்டேன் என்பதே உண்மை மீண்டும் தாய் கலங்கத்திலேயே நாங்கள் இணைந்தோம் ஈரோடுல நிறைய பேருக்கு மூல மாதிரியான ப்ராப்ளம் இருக்காங்க கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து கோபி தொகுதியிலே நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் திரு சிங்கோடைன் அவர்களால் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் ஐஇ அதிமுக ஈரோடு மாவட்டம் என்று எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் நபர்களுக்கு மேற்பட்டவர்கள் திரு செங்கோட்டையன் அவர்களால் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்பதே உண்மை